மிக மதிப்பிற்குரிய மதிப்புக்குரிய நியாயமான நியாயாதிபதி அவர்களே, மாணவ மாணவியர் மற்றும் என் அன்பான நண்பர்களே, வணக்கம். இன்று இங்கு கலை வளர்க்கும் தமிழ்நாடு என்ற தலைப்பில் பேசும் வாய்ப்பு கிடைத்தது எனக்கு மிகுந்த பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. தமிழ்நாடு என்பது கலை நிலம். சங்க காலத்திலேயே இத்தமிழ் மண் இலக்கியம், இசை, நடனம், சிற்பம், வண்ணக் கலைகள் என அனைத்து கலைகளுக்கும் பாசனமாயிருந்தது. கலை என்பது ஒரு சமூகத்தின் ஆன்மா. அந்த ஆன்மாவை தமிழ்நாடு பல நூற்றாண்டுகளாக வளர்த்து வளர்த்து வந்திருக்கிறது. நடனம் ஃபார்மேட்டில் பரதநாட்டியம் உலகப் புகழ்பெற்ற இந்திய நடன வடிவம் ஆகும். அதற்கு பெருவுரிமை கொண்ட மாநிலம் தமிழ்நாடுதான். சென்னை கலை கல்லூரிகள் பரதநாட்டிய கலைஞர்களின் பிணைப்பு மையமாக உள்ளது. இசை ஃபார்மேட்டில் கர்நாடக இசையின் புனித நிலம் தமிழ்நாடு. தியாகராஜர், முத்துசாமி தீக்ஷிதர், ஷியாமா சாஸ்திரி என பல்வேறு இசைக்கலைஞர்கள் தமிழரின் பெருமை. சிற்பக்கலை ஃபார்மேட்டில் மாமல்லபுரம் பாறைக் கோவில்கள், தஞ்சை பெரிய கோயில் சிற்பங்கள் இன்றும் உலகையே வியக்க வைக்கின்றன. இலக்கியம் ஃபார்மேட்டில் திருக்குறள், சிலப்பதிகாரம், கம்பராமாயணம் ஆகியவை உலகத்தரமான இலக்கியங்கள். இன்று வரை தமிழ்க் கவிதை, கட்டுரை, நாடகம் போன்றவை வளர்ந்து கொண்டே வருகின்றன. இது மட்டுமல்ல, திரைப்படம், புலம்பெயர் தமிழரின் கலாச்சாரம், நவீன கலைஞர்களின் முயற்சிகள் இவை அனைத்தும் சேர்ந்து இன்று தமிழ்நாடு ஒரு கலை வளமான நாடாக திகழ்கிறது. அதனால்தான் தமிழ்நாட்டை நாம் கலை வளர்க்கும் புனித மண் என்று பெருமையுடன் அழைக்கிறோம். முடிவில், கலை என்பது நம் மரபு, நம் அடையாளம். அதை வளர்த்துப் பேணுவதே நம் கடமை. தமிழ்நாடு அதை செய்து காட்டி வருகிறது. நாம் அனைவரும் அந்த பணியை தொடர்ந்து பயணிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.